சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் ஃபீ ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். சதக்கல்லாஹு மௌலானல் அலீம். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, கூட்டு குர்பானி அதிலே நாம் சற்று கவனம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த காணொளியை நாம் நாம் பதிவிடுகின்றோம். கூட்டு குர்பானி இன்னைக்கு வணக்கமா வணிகமா என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறது என்பது அநேகமாக நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. எனவேதான் கூட்டு குர்பானி கவனம் தேவை என்று நாம் இப்பொழுது சொல்ல வருகின்றோம். பொதுவாகவே ஹஜ்ஜி பெருநாள் நெருங்கிவிட்டால் கூட்டு குர்பானியினுடைய நோட்டீஸுகள் களை கட்ட ஆரம்பித்து விடுகிறது. கூட்டு குர்பானி மூவாயிரம் ஒருத்தர் போடுறாரு, ஒருத்தர் நாலாயிரம் போடுறாரு, ஒருத்தர் நாலாயிரத்து ஐநூறு போடுறாரு. இப்படி ஆள் ஆளுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கூட்டு குர்பானியுடைய விஷயத்தில் நோட்டீஸுகளை நிறைய வெளியிடுறதை நம்ம பார்க்குறோம். ஆரம்பத்தில் டவுனில் சிட்டிகளில் மட்டுமே இருந்த, அதுவும் பெரிய பெரிய மதரசாக்கள் மட்டுமே செய்து வந்த இந்த வேலையை அதற்கடுத்து சில இயக்கங்கள் என்ன செஞ்சுன்னு சொன்னால் அதை கையில் எடுத்தாங்க. அதற்கடுத்து பார்த்தா இன்றைக்கி தனி நபரெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நம்ம நல்லா விளங்கிக்கணும், கூட்டு குர்பானி இருக்க அது இறைவனுக்காக என்ற தியாக உணர்வோடு செய்யப்பட வேண்டிய ஒரு வணக்கம். ஆனால் இன்றைக்கி கூட்டு குர்பானியில் அதை நினைத்து பார்க்கக்கூடிய மக்கள், அந்த உணர்வோடு செய்யக்கூடிய மக்கள் குறைந்து போய் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் வருத்தத்தோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கி அது ஒரு வியாபாரம் என்கிற நிலைக்கு மாறி போயிருக்கு அப்படிங்கிறதும் நாம் பார்க்கிற ஒரு செய்தி. ஒரு காலத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டை பிடிப்பாங்க அல்லது ஒரு மாட்டை பிடிப்பாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதற்கு தீனி போட்டு வளர்ப்பாங்க. அதை வளர்த்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க பிள்ளை வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் அதோட நெருக்கமாக பழகும். அந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் அந்த ஆட்டோட என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதுக்கு போய் தீனி கொடுக்கறது, அதுக்கு தண்ணி வைக்கிறது, அதோட நெருக்கமாக செய்வாங்க. அதை கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் விளையாடுறது போக்குறதுலாம் செய்வாங்கன்னா பிள்ளைங்க அப்படி நெருக்கமாக இருப்பாங்க.
அதை தன் கையாலே அப்படி நெருக்கமாக இருந்து பாசத்தை காட்டி ஊட்டி வளர்த்த அந்த பிராணியை தன்னுடைய கையாலேயே அறுத்து பலியிடுகிற பொழுது மனதில் ஒரு விதமான வலி ஏற்படும், ஒரு விதமான வலி ஏற்படும். இந்த வலியை அப்போ உள்ள அப்போ குர்பானி கொடுத்தவங்க உணர்ந்தாங்க. குர்பானி கொடுத்தவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அப்போ உணர்ந்தாங்க, இது வந்து இறை இறைவனுக்காக வேண்டியே நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத அவங்களுடைய முழு நோக்கமாகவும் இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறினாச்சுன்னு சொன்னால் அந்த குர்பானினுடைய இறைச்சி அவ அந்த இறைச்சியினுடைய நோக்கமாகவே மாறி போச்சு. ஆனால் அன்னைக்கு குர்பானுடைய இறைச்சியோ ரத்தமோ அது எதுவுமே அவங்களுக்கு நோக்கம் இல்லை, அதை பற்றிய நோக்கமே இல்லாமல் இருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற மாதிரி லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கு யனாலுஹு தக்வா மின்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானினுடைய இறைச்சிகளோ அல்லது ரத்தமோ அது அல்லாஹ்விடத்துல வந்து போய் சேர சேர்றதில்லை. நீங்கள் கொடுக்குற அது அல்லாஹ்விடத்துல அப்படியே வர வராது. என்ன வரும் அப்படின்னு சொன்னால் வலாக்க எனாலுகு தக்குவா மின்கும், உங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற தக்குவா தான் அங்கே அல்லாஹ்விடத்துல வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு காலத்தில் அது அப்படியே பழகி போயிருந்துச்சு. ஆக பழகி போய் அந்த ஆட்டையை அறுப்பதனுடைய அந்த வழி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழியை நாம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்துச்சு. மகனை எப்படி அந்த வலியோடு மகன், தான் பெற்ற மகன், அதுவும் எண்பது வயசுக்கு மேலே அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு வாரிசு, அந்த வாரிசை தான் கண்ட அந்த கனவுக்காக வேண்டி அல்லாஹ்வால் சொல்லப்பட்டது என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னால் மகனிடத்தில் சொல்லி மகனுடைய ஒப்புதலை பெற்று மகன் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாளர்களை நான் இருப்பேன், அல்லாஹ் நாடினால் இருப்பேன் என்றெல்லாம் சொல்லி அந்த காட்டில் காட்டில் மினா என்கின்ற இடத்துல போய் அறுக்கிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய வலி. அந்த வலி இன்னைக்கு நாம் அனுபவிக்கிறோமான்னு சொன்னால் அந்த வலி இல்லை. அதுவும் குறிப்பாக கூட்டு குர்பானுடைய அந்த விஷயத்தில் அந்த வலி இல்லாமலேயே போயிடுச்சு அப்படிங்கிறது நாம் இன்னைக்கு பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அந்த வலி கொஞ்சமாவது நம்ம இடத்துல இருக்கணும். அது இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. அதுவும் குறிப்பாக கூட்டு குர்பானியில் அது இருக்கா நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அதே போல் பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி சொல்லி அந்த வசனத்தில் எல்லாம் எதை பார்க்குறாங்க? தக்குவா தான் பார்க்குறோம். அந்த தக்குவா நம்ம இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தாலும் அதுலேயும் சந்தேகம் வரக்கூடிய அளவிற்கு என்னாச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு நிலைகள் உருவாகி மா மாறிக்கிட்டே போய்கிட்டே எப்படி அப்படின்னு பார்க்குறோம். கூட்டு குர்பானி கூட்டு குர்பானியில் சேரக்கூடியவங்க சில விஷயங்களை கவனத்தில் கொள்ளணும். என்னன்னு சொன்னால், கூட்டு குர்பானில் நமக்காக கொடுக்க போகிற மாடு எது விட நமக்கு தெரியுமா? நாம் போய் பார்க்குறோமா? காசு கொடுக்குறோம், நம்ம போய் மாட்டை பார்த்தோமா அப்படின்னு சொன்னால் பெரும்பான்மையானவர்கள் இல்லை அப்படிங்கிற பதில் தான் சொல்லுவோம். அதே போல் அதை யார் அறுக்க போகிறார்கள்? அறுப்பவர் தக்குவாதாரியாக இருக்கிறாரா? நாமளே அறுத்தா ஓகே, நாம் அங்கே போகவே இல்லை, மாட்டையே பார்க்கல, அறுக்க போகிறது யாரு? அது தக்குவாதாரியா என்ன நமக்கு தெரியாது. அதே போல் கூட்டு குர்பானி கொடுப்பதற்கு தகுதியான மாடு அங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நமக்கு தெரியுமான்னு சொன்னால் தெரியாது. ரெண்டு வருஷம் பூ பூர்த்தி ஆயிருக்கா அப்படின்னா அதெல்லாம் நம்ம பார்க்காம என்ன செய்யறோம்னு சொன்னால் காசை மட்டும் கொடுத்துட்டு வீட்டில் நம்ம சேரில் உட்காந்து காலாட்டிட்டு உட்காந்துருப்போம். இறைச்சி வந்து கதவு தட்டி அஞ்சு கிலோ கொண்டாந்து கொடுத்தோம்னா நம்ம வாங்கிக்கிட்டு ஆ குர்பானி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் நம்ம வருகிறோம். நம்மோடு அதே போல் நம்மோடு கூட்டு சேர்ந்து இருக்கிற மொத்தம் ஒரு ஏழு பேர் அல்லவா, ஒரு மாட்டுக்கு ஏழு பேர் இல்லை, அந்த ஏழு பேர்த்துல பாக்கி ஆறு பேர் அது யார் யார், அவங்க சம்பாதிச்ச பணம் ஹலாலா ஹராமா ஏதாவது நமக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னால் அன்பிற்கினியவர்களை, பெரும்பான்மையான கூட்டு குர்பானில் கூட்டு சேரருடைய அந்த அந்த நிலை நமக்கு தெரியாது அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல மாடு இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்கிற சட்டம் இருக்க இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா மாடு கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு ஆளாளுக்கு வியாபாரங்க மாதிரி கையில் எடுத்துக்கிட்டாங்க அல்லவா. அதனால என்ன பண்றாங்கன்னு சொன்னா ரெண்டு வருடம் பூர்த்தியாகாத ஒரு கன்றுக்குட்டி என்ன செய்றாங்கன்னு சொன்னா பிடிச்சு கொண்டாந்து நிறுத்திட்டு அவர் ஒரு விலையை போட்டிருப்பார். உடனே நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா ஏழு பேர் போய் பங்கை கொடுத்துருவோம். அவர் கன்றுக்குட்டி அறுத்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அப்போ நம்முடைய குர்பானியினுடைய நிலை என்ன அப்படின்னு என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல அழகிய முறையிலே நமக்கான குர்பானியை நிறைவேற்றுவார்களா என்று நம்பி அமானிதமாக ஒப்படைக்கப்படுகிற அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த அமானிதத்தை சரி சரியா செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குமான்னு சொன்னா இன்னைக்கு நம்பிக்கை மோசடிகள் நிறைய நடைபெறுகிறது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. இதையும் தாண்டி சிலர் கூட்டு குர்பானியில சேர்ந்தவர்களை குர்பானி கொடுக்கும் இடத்திற்கே அழைத்து செல்வதில்லை. நான் வர்றேன்னு சொன்னா கூட அழைச்சி வேண்டாங்க ஜாஜியாரு, நீங்க வீட்டில் உட்காருங்க, உங்களுக்கு ஏன் அந்த சிரமம், நீங்கள்லாம் அங்கே வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாம், உங்களுக்கு அந்த பாருங்க அந்த ஆட்டி மாட்டினுடைய இறைச்சி உங்கள் வீடு தேடி வந்து சேர்ந்துரும். என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இப்படி சொல்லி அந்த இடத்திற்கே வரவிடாமல் தடுக்கக்கூடிய அளவிற்கு கூட கூட்டு குர்பானியை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதனுடைய இறைச்சி, அந்த குர்பானியினுடைய இறைச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது ஏழைகளுக்கு பங்கீடு செய்வதில் கூட நம்முடைய பங்கு சரியாக இல்லை. நம்முடைய பங்கு சரியா இருக்குதான்னு சொன்னா இல்லை. ஒரு ஆட்டோ அர்த்தம்னு சொன்னா அதை கரெக்டாக நம்ம என்ன செய்வோம்னா ஏழைகளுக்கு நம்ம எவ்வளோ ஒதுக்கணுமோ கவனமாக ஒதுக்குவோம். ஆனால் கூட்டு குர்பானியில நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா அந்த கவனத்தை சிதற விட்டு விடுகின்றோம். அவங்க கொடுக்க அவங்க அவங்க கொடுக்குற அந்த அஞ்சு கிலோ இறைச்சி என்ன பண்றோம்னு சொன்னா கொஞ்சம் அங்கங்கே ஏதாவது ரெண்டு பங்கு போட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடுறோம். அப்படிங்கிறது குர்பானியினுடைய நோக்கமே கெட்டு போகிற அளவிற்கான விஷயங்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல பெருநாள் தொழுகை முடிந்து விட்டு, பெருநாள் தொழுகை முடிச்சுட்டு தான் அறுக்கணும், அப்படி அறுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் கூட்டு குர்பானி கொடுக்கிற அந்த மாடுகள் எப்போ அறுக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? விடிய காலமே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் நாலு மணிக்கே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் பெருநாள் தொழுகை தொழுகை அன்னைக்கு தொழுகை முடியறதுக்கு முன்னாடியே நாலு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து பிறை பதினொன்று பன்னிரெண்டுங்கிறது வேற. நாம சொல்கிறோம் பிறை பத்து அன்னைக்கு நாலு மணிக்கே சில இடங்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் மாட்டை கீழே தள்ளி அறுத்து தொழுது முடிச்ச கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கொண்டாந்து என்ன பண்ணுவாங்கன்னா கறியை கொண்டாந்து கொடுப்பாங்க. ஆக தொழுகைக்கு பிறகுதான் அறுக்க வேண்டும் என்கிற அந்த செய்தியை கூட சரியாக நிறைவேற்றுவதில்லை குர்பானி கூட்டு குர்பானியை நிகழ்த்துகிறவர்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்க்க முடிகிறது. ஆக இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதில் கொடுமை என்னன்னு சொன்னால் சில இடங்கள்ல தான் கூட்டாக சேர்ந்து இருக்கின்ற அந்த மாடு அறுக்கப்படாத நிலையிலே அந்த மாட்டே அறுத்திருக்க மாட்டாங்க. நம்மளை கூட்டு போய் சில நேரங்கள் காட்டியிருப்பாங்க, பாருங்க இந்த மாடு இதுதான், ஆறு பேர், நீங்கள் ஏழாவது ஆள், மாட்டை கூப்பிட்டு காட்டியிருப்பாங்க. அந்த மாட்டை அறுத்தே இருக்க மாட்டாங்க, வேறொரு மாடு அறுக்கப்பட்டிருக்கும். அதுலேருந்து கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இறைச்சியை கொண்டாந்து வீட்டில் கதவை தட்டி காளியம்பல்ல அடித்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ மோசடிகள் நடக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து வந்து கூட்டு குர்பானி நம்ம பார்க்க வேண்டிய செய்தி. அதே போல குர்பானியினுடைய ஏற்பாட்டாளர்கள் அடுத்தவர்களுடைய மாட்டிலிருந்து நம் அவசரம் கருதி குர்பானி இறைச்சியின் பங்கை குர்பானி கொடுக்கிறவரை கூட்டு சேர்ந்திருப்பாரு பாருங்க, நீங்க அதெல்லாம் அப்புறமே அறுத்துக்குங்க, எனக்கு ஒரு பங்கு இந்த மாட்டிலேருந்து கொடுத்துருங்க அப்படி என்ன செய்வாருன்னு சொன்னா அந்த ஏற்ப ஏற்பாட்டாளர்கிட்ட போயிட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா வலியுறுத்தி சொல்லி கேட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிடுவாரு. அவரு அவருக்கு சட்டம் தெரியாது. சட்டம் தெரிஞ்சா கொஞ்சம் என்ன செய்வாருன்னு சொன்னா இல்லைங்க உங்க மாடு இன்னும் அறுக்கலை கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லுவாரு. அவர் சட்டம் தெரியாது என்ன செய்வாருன்னு சொன்னா நமக்கு எப்படியோ ஒரு பங்கு போனா ரைட்டு, இன்னொரு மாட்டை பிடிச்ச என்ன செய்வார், அதுலேருந்து உள்ள இறைச்சிகளை கொடுத்துட்டு போயிடுறாரு. இவைகளெல்லாம் மிகப்பெரிய மோசடி, குரு கூட்டு குர்பான் நடைபெறக்கூடிய ஒரு மோசடி என்பதையும் கொடுப்பவரும் அதை வாங்குபவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையாக இருக்கு இன்னைக்கு கூட்டு குர்பானியினுடைய நிலை. அதே போல குர்பானிக்கு பங்கு கேட்கும் இயக்கமோ அல்லது தனிநபரோ எதன் அடிப்படையில் குறிப்பிட்ட தொகையை நிர்ணயிக்கிறாங்க அப்படிங்கிறனே தெரியல. இப்போ ஒரு மாட்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மாடு ஒரு இருபது இருபதாயிரம்னு வச்சுக்கோங்க. இருபதாயிரம்னு சொன்னா என்ன செய்யணும்னு சொன்னா அதை ஏழு பேர்த்துக்குமா பங்கு போடணும். முன்கூட்டியே நோட்டீஸ் அடிப்பாங்க, மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி அறுநூறு, நாலாயிரம் நோட்டீஸ் அடிக்கிறாங்க. அப்ப இவங்க பிடிக்கிற எல்லா மாடுமே ஒரே விலையா? ஒரே விலை எப்படி இருக்க முடியும்? ஒரு இடத்துல ஒரு இருபது ரூபா கொடுத்து வாங்குற மாடு இன்னொரு இடத்துக்கு போனாங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டா இருக்கலாம், இருபத்தி மூணா இருக்கலாம், இல்லை முப்பதா கூட இருக்கலாம், இல்லை பதினெட்டா கூட கீழே இறங்கி இருக்கலாம். அதெல்லாம் கணக்கில் எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அன்பிற்கினியவர்களே நோட்டீஸில் போட்டு போட்டதை கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம காசை கொடுத்துட்டு வந்துடுறோம். மாட்டினுடைய விலை என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம நம்ம பிடிக்கிற அந்த மாட்டினுடைய விலை என்ன அப்படிங்கிறதே நமக்கு அந்த நிலையில நம்மளுடைய கூட்டு குர்பானி இருக்குங்கிறத பார்க்கணும். அதே போல அன்பிற்கினியவர்களே, அனைத்து மாடுகளும் ஒரே விலையில இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற இந்த இடத்துல ஆக நம்முடைய பங்கும் நம்முடைய கொடுக்கப்படுகிற பங்கும் ஒரே விலையா வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரே விலை வராது. நம்ம ஏழு பேர் சே ஏழு பேர் மட்டும் இல்லாமல் கூட்டு குர்பானி கொடுக்க ஒரு பத்து மாடு பிடிச்சாருன்னா பத்து மாட்டுக்கும் ஒரே அளவு வச்சாருன்னா நம்முடைய பங்கினுடைய அந்த விலை ஒரே விலை தானா எப்படி வரும்? நம்ம யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்கும் அன்பிற்கினியவர்களே. ஆக அப்படியே பிடித்து ஒரு மாட்டு, இதுதான் உங்கள் மாடு, இது இருபதாயிரம் என்று சொல்லி நம்மள்கிட்ட கொண்டாந்து மாட்டை பிடிச்சி கொண்டாந்து கொண்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. நா நாலாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்துட்டோம். உதா உதாரணம் சொல்கிறேன், கொடுத்துட்டோம், ஏழு பங்கு வச்சாச்சு. அதில் கூடுதல் காசு மிச்சப்பட்டிருக்கு, நம்மள்கிட்ட கொடுக்குறாங்களா? நம்மள்கிட்ட கொடுக்கறதும் இல்லை. அல்லது பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு, நாம் கொடுத்த பங்கை விட மாட்டினுடைய விலை அதிகமாக இருக்குது, பற்றாக்குறையாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு இது வரைக்கும் எந்த கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நபர்கள் கேட்டு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற செய்தி. ஆக இது இந்த விஷயத்தெல்லாம் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். சட்டங்களை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் தெரிந்து கொண்டு அந்த கூட்டு குர்பானியிலே அதை சரியாக கொடுக்கிறாரா, கொடுப்பதற்கு தகுதியானவர் தானா என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் அதில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்பது நாம் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகிற ஒரு செய்தி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது போன்ற இந்த செய்திகளை மனதிலே கொண்டு கூட்டு குர்பானிக்கு பங்கு பங்கு கொடுப்பவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் யார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிற இந்த விஷயங்களை எல்லாம் சட்டங்களை தெரிந்து அந்த சட்டத்தின் அடிப்படையிலே உங்களுடைய கூட்டு குர்பானியை அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய குர்பானியை ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானியாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.